வணக்கம் குட்டீஸ். இப்போ நம்ம பார்க்க போகிறது நான்கு எழுத்து சொற்கள். நான்கு எழுத்து சொற்கள்னா என்னன்னு தெரியுமா?
தெரியுமே. இது என்ன?
இது தண்ணீர்.
அப்போ 1, 2, 3, 4. நான்கு எழுத்துக்கள் சேர்ந்து ஒரு பொருள் தரும். அதுதானே நான்கு எழுத்து சொற்கள்.
ஆஹா, ரொம்ப அருமையா சொன்னீங்களே. இப்போ வேற எதெல்லாம் நான்கு எழுத்து சொற்கள்னு பார்க்கலாமா?
பார்க்கலாம்.
சி இங் க இம் சிங்கம். உ இன் ஜ இல் ஊஞ்சல். ஆ ர இன் சு ஆரஞ்சு. கி இன் ந இம் கிண்ணம். கு ர இங் கு குரங்கு. க வ ல இர் காவலர். அ ர ச இன் அரசன். ச மை ய இல் சமையல். தோ இ ட இம் தோட்டம். உ ல வ இன் உழவன். சு ரி ய இன் சூரியன். க இப் ப இல் கப்பல். ப இ ட இம் பட்டம். வ இ ட இம் வட்டம். ச து ர இம் சதுரம். மி ல கா இ மிளகாய். ஏ ரு இம் பு எறும்பு. ப இ டா நி பட்டாணி. அ இன் ந இம் அன்னம். வி ல இக் கு விளக்கு. நூ ல க இம் நூலகம். கு ல இந் தை குழந்தை.
அ இன் ந இன் அண்ணன். ர இம் ப இம் ரம்பம். க ந இக்கு கணக்கு. வே இப் ப இம் வெப்பம். பே ரு இந்து பேருந்து. க டி த இம் கடிதம். அ டு இப்பு அடுப்பு. த இந் த இம் தந்தம். சி ல இந் தி சிலந்தி. ஷி ர க இம் சீரகம். பி ர இப்பு பிறப்பு. கா ஹி த இம் காகிதம். கு டா ர இம் கூடாரம். ச இட் ட இம் சட்டம். பு இன் ந கை புன்னகை. ம இக் க இல் மக்கள். பு ரு வ இம் புருவம்.